இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவை போன்ற வாழ்க்கைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? எந்த ஒரு விஷயத்திலுமே ராஜாவின் போன்ற ஒரு மனநிலை அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். செலவே பண்ணாலும் ஒரு லக்ஸரியான ஒரு லைஃபுக்கு உண்டான செலவுகளாகத்தான் அவங்க பண்ணுவாங்க. கையில காசு இருக்கோ இல்லையோ, தான் ஒரு ராஜாங்கிற ஒரு மிதப்போட சுத்திக்கிட்டு இருக்கிற லக்னம் தான் இந்த Simha Lagna. திசாபுத்திகளின் அடிப்படையில வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு கிரகம் இருக்கிற மாதிரி தோக்கடிக்கிறதுக்கு ஒரு கிரகம் இருக்குது. எதெல்லாம் நம்ம நல்லதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கெட்ட காலத்துல அது அப்படியே மைனஸா மாறும். இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். இரண்டு பகை கிரகங்கள், அதாவது சூரியனுக்கு சனியாகாது, சனிக்கு சூரியன் ஆகாது என்பது ஜோதிட விதிகள் இருக்கக்கூடியது. திருமண வாழ்க்கை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். லைஃப்ல ஜெயிக்கணும் சார் சிம்மராசி Simha Lagna அப்படின்னா சனி திசையோ புதன் திசையோ ராகு திசையோ அல்லது சுக்கிர திசையோ வராமல் ஜெயிக்கவே முடியாது. அதுல குறிப்பாக சொல்ல போனால் புதன் திசை, சனி திசை, சுக்கிர திசை, ராகு திசை எது போனாலும் இவங்க கண்டிப்பாக பதவியில போய் உட்கார்ந்துருவாங்க. இவங்க தோப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஜாதகத்துல இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு உண்டு. நிறைய சிம்மராசி சிம்ம லக்னங்களுக்கு நம்ம வந்து அரசியல் நிக்கிறதுக்கு டைமே குறிச்சு கொடுத்துருக்கோம். இந்த தேர்தலில் வர்ற இதுல இப்ப ரீசெண்டா ஒரு 3 பேர் புதுசா வாக்காளர் வர போறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம குறிச்சு கொடுத்துருக்கோம், கண்டிப்பா ஜெயிக்கிறீங்கன்னு கொடுத்துருக்கோம். ஸோ பக்காவாக இருக்கக்கூடிய அமைப்பு இதுதான். ஸோ சிம்மராசி Simha Lagna தைரியமாக அரசியலில் ஈடுபடலாம். 2, 6, 10 அந்த அமைப்புக்கு 1, 5, 9 என்பது லாச சொல்லக்கூடிய பாவம். அப்ப அந்த அதிபதி திசை நடத்தும் போது தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு மைனஸை சந்திப்பீங்க. அதுதான் மேட்ரு. அதுல கவனமாக இருக்கணும் தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். எவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஆட்களாக இருந்தாலும் அந்த இடத்துல புகழ் மங்கும் தான் சொல்றோம். இருக்கிற புகழ் மைனஸ் ஆகாது. ஆனா புதுசா ஏதாவது ஒரு புகழ் தேடுறீங்க, பொருள் ஈட்டணும்னு நினைச்சாலும் ஒரு மைனஸை சந்திப்பீங்க.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பேலன்ஸ் தியரியின் ஆசிரியர் திரு Saravanan somasundaram அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். AstroTamizha நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நம்ம சந்திக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம தொடர்ந்து லக்னம் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில அடுத்ததா வந்து சிம்ம லக்னத்தை பத்தி பார்க்கலாம். ஸோ சிம்ம லக்னத்துக்காரங்க வந்து அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்க திருமணம், வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் பத்தி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் சார். ஸோ சிம்ம லக்னத்தை பத்தி உங்களோட கருத்து.
நம்ம வந்து லக்னா சீரீஸ்ல இப்போ பார்க்குறது Simha Lagna. இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவை போன்ற வாழ்க்கைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? எல்லாருமே ராஜா மாதிரி வாழ முடியாது. ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே ராஜாவின் போன்ற ஒரு மனநிலை அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு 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 செலவே பண்ணாலும் ஒரு லக்ஸரியான ஒரு லைஃபுக்கு உண்டான செலவுகளாகத்தான் அவங்க பண்ணுவாங்க. கையில காசு இருக்கோ இல்லையோ, தான் ஒரு ராஜாங்கிற ஒரு மிதப்போட சுத்திக்கிட்டு இருக்கிற லக்னம் தான் இந்த Simha Lagna. அது சூரியனுடைய வீடு அப்படிங்கிறனால இயற்கையாகவே எங்களுக்குள்ள தற்பெருமை பேசக்கூடிய எண்கள் பொதுவாகவே இருக்கும். தற்பெருமை நிறைய பேசுவாங்க.
அவங்களுடைய பூர்வீகத்தை பற்றி நிறைய வந்து நான் எங்கள் முன்னோர்கள் இப்படி அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க. அதே போல் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கோபம். எப்படி நம்ம வந்து மேஷத்துக்கான கோபத்தை ஒரு விஷயத்த சொன்னோமோ அதே போல் சிம்மத்துக்கும் கோபம் வந்து ஆகாது. ஆனால் இவங்க நிறைய கோபப்படுவாங்க. ஆர்டர் பண்ணக்கூடிய ஆள்கள், ஒரு விஷயத்தை ஆர்டர் பண்ணி தான் வாங்குவாங்க. ரெக்வஸ்ட் பண்ண வேண்டிய இடத்துல கூட ஆர்டர் பண்ணக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்மத்துக்கு இருக்கும். அவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஒரு பெரிய ஆள் மாதிரி ஒரு தோரணையோட மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடியவங்க இவங்க எல்லாமே. ஏன்னா இதுக்கு காரணங்கள் சில விஷயங்கள் இருக்குது. 10ஆம் அதிபதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிடலாம். அதே போல் இந்த 1, 5, 9 காலபுருஷன் 1, 5, 9 ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியது தான் சிம்மம். அதனுடைய 5, அதனுடைய 9 எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், குரு இது சம்மந்தப்பட்டிருக்கும். ஸோ இவங்க முன்னோர்களை பற்றி தற்பெருமை பேசுறது மட்டும் இல்லாமல் தனக்குள்ள அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கிறதா இவங்க ஃபீல் பண்ணிக்குவாங்க. ஸோ இவங்க தன்னை உணரணும். இவங்க என்னைக்கு தன்னை உணர்றாங்களோ அன்னைக்கு ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி சிம்மலக்னத்துக்காரங்களுக்கு எப்போவுமே ஒரு மனநிலை என்ன தெரியுங்களா, இந்த கேதுவினுடைய புள்ளியில் அவங்க ராசியோ லக்னமோ விழுந்துருச்சுன்னா முன்கோபம் அதிகமாக இருக்கும். எப்படி செவ்வாயுடைய முன்கோபம் ஹெவியாக இருக்கும், இந்த ராஜாவுடைய முன்கோபம் எப்படி இருக்குன்னா தண்டிக்கிற அளவுக்கு இருக்கும். எந்த ஒரு சொல்லையும் அடுத்தவங்க சொல்றதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு தண்டனை அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய அமைப்பாக இது மாறும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆட்கள் இவங்க. அதே போல சுக்கிரன் சாரத்தில் அந்த நட்சத்திர புள்ளியோ, அதாவது லக்ன புள்ளியோ அல்லது இந்த சந்திரனுடைய புள்ளியோ விழுந்துட்டா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் அந்த காம்பினேஷனாக கன்வெர்ட் ஆகிடும். இந்த சூரியன் சுக்கிரன் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மனநிலை. அதாவது எப்படின்னா இந்த அதிகார தோரணை எல்லாமே இருந்தால் கூட இவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் லாஸ் ஆகக்கூடிய இடம் வந்து கேட்டிங்கன்னா அந்த பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர்களுடைய மிகப்பெரிய மைனஸே அந்த ஒரு தன்மையாகத்தான் மாறும். ஏன்னா சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம் மூணாம் அதிபதியே இவர்களுடைய லக்னத்திலேயோ ராசியிலேயோ அந்த நட்சத்திரங்களாக இருக்கும். அப்போ இவங்களுடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாகவும் அது மாறும். முன்னேற்றத்துக்கும் இது ஒரு காரணமாக இருக்கும், மைனஸுக்கும் காரணமாக இருக்கும். இது எப்போ அப்படி முன்னேற்றம் எப்போ மைனஸ்னா நம்ம தான் சொல்லுவோம் திசாபுத்திகளின் அடிப்படையில் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு கிரகம் இருக்கிற மாதிரி தோக்கடிக்கிறதுக்கு ஒரு கிரகம் இருக்கும். எதெல்லாம் நம்ம நல்லதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கெட்ட காலத்தில் இது அப்படியே மைனஸாக மாறும். பெண்கள் விஷயத்தில், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இயற்கையாகவே இவங்களுக்கு தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது இது சொன்னோம்னா கேரக்டர் வைஸ் கொஞ்சம் மைனஸ் ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கும். நம்ம கேரக்டருக்குள்ளே போக வேண்டாம், பட் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா மூணாம் இடமே காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியாக வர்றாரு. அப்போது அந்த கலத்திரம் அப்படிங்கிற கான்செப்ட்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளி உலகத்தில் பெண்களிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய லக்னம். இல்லை என்றால் இதனால தான் அவங்க தோப்பாங்க. பல அரசர்கள் காணாமல் போனதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண், பெண், பொன் சொல்லுவாங்க. அதில் இந்த பெண்ணுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். அது சிம்மத்துக்கு ரொம்பவே பொருந்தும். அதே போல் சிம்மத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா முன்கோபம்ங்கிறத விட யார் சொல்லையும் கேட்காமல் உடனுக்குடன் முடிவெடுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதே சிம்மத்தில் சூரியனுடைய முதல் பாதம் இருக்குது, நட்சத்திரமாக இருக்குது. அதில் ராசியோட லக்னமும் அந்த புள்ளிகளாக விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது இன்னுமே வந்து ஆளுமை மிக்க ஆட்களாக மாறுவாங்க. ஸோ இவங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் கெட்ட காலத்தில் இறங்கி போகிறது மைனஸ். அது இறங்கி போகிறது நல்லதுன்னு சொன்னால் கூட சிம்மம் இறங்கக்கூடாது. என்னைக்குமே உங்களுடைய டிக்னிட்டியையும் உங்களுடைய நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க் அவுட்டையும் ப்ராப்பராக பண்ணணுமே தவிர விட்டுடக்கூடாது. எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை அப்படியே கிரியேட் பண்ண பண்ண உங்கள் நல்ல நேரத்தில் அதிகபட்சமான உயரத்தை இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரன் சந்திக்கிறாங்க. நிறைய உதாரணங்கள் இருக்குது. இந்த சிம்மராசி Simha Lagna காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் என்பது கண்டிப்பாக அரசாங்கத்துக்குள்ள போகக்கூடிய அமைப்போ அல்லது அரசாங்கமாக மாறக்கூடிய அமைப்போ இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராகவோ இல்லை அரசியல்வாதியாகவோ இல்லை அரசாங்கத்தினுடைய உதவி பெறக்கூடிய ராசியாகவோ இது மாறும். எல்லாருமே அரசியல்வாதியாகவோ இல்லை அரசாங்க நிபுணராகவோ மாற முடியாது. ஆனால் அரசாங்க உதவியாவது கிடைக்கும். அதுல எல்லாம் முதல் தரமான ராசி. அப்போ நல்ல விஷயங்கள் எடுத்துட்டீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கிறதே முதல்ல நல்ல விஷயம்னு கேட்டீங்கன்னா இந்த ஆர்டர் பண்ணி வாங்குறது. இது வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க நம்பர் 1. அதே நேரத்தில் மைனஸ்ன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ரொம்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் வந்து பெண்கள் விஷயத்திலும் பெண்கள் வந்து கொஞ்சம் ஆண்களிடம் கொஞ்சம் கவனமாகவும் நடந்துக்கிட்டாலே இவங்களுடைய மைனஸ் வந்து முதல்ல வெளியே வந்துடலாம். மூன்றாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது எந்த காலத்துலையுமே விட்டுறக்கூடாது. அதுதான் உங்களுடைய முதல் பாயிண்ட்டு. அகங்காரம் என்பதை குறைச்சிட்டு அது என்ன, ஒரு அரசன் வந்து நீதியாக வந்து என்ன ஏதுன்னு கேட்டு தான் முடிவெடுப்பார். அந்த விஷயத்தை உங்களுக்குள்ள வளர்த்துட்டீங்கன்னா நீங்கள் போய் சேரக்கூடிய இடம் மிகப்பெரிய அற்புதமான உயரமாக இருக்கும்.
அவங்களோட குணாதிசயம், அவங்களுக்கான வேலை விஷயம் இதெல்லாம் பார்த்தோம். திருமண வாழ்க்கை, குழந்தை வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
சிம்ம லக்னத்தை பொறுத்தவரைக்கும் நேர் 7ஆம் பாவமே சனியுடைய வீடு. இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். இரண்டு பகை கிரகங்கள், அதாவது ரெண்டுமே ஆகாத கிரகங்கள். சூரியனுக்கு சனி ஆகாது, சனிக்கு சூரியன் ஆகாது என்பது ஜோதிட விதிகள் இருக்கக்கூடியது. திருமண வாழ்க்கை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பேற்பட்ட திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் ஒரு மைனஸை சந்திக்காமல் ஜெயிக்க முடியாது. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 6க்கும் 7க்கும் உடைய அதிபதியாக வருவது சனி. இந்த சனி கெட்டாலும் பிரச்சனை, நல்லா இருந்தாலும் பிரச்சனை. ஏன்னா சூரியனுக்கு வந்து என்னைக்குமே பொதுமக்கள் சார்ந்த விஷயத்துல தான் கவனமாக, அரசன் எப்பவுமே பொதுமக்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இல்லைன்னா எப்படி வந்து தன்னுடைய ராஜாங்கத்தை இழக்கிறாரோ அதே போல சிம்மராசி சிம்மலக்னத்துக்காரங்க கலத்தரம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது கையாள்வது என்பது ரொம்ப கஷ்டமான காலகட்டங்கள் தான். இதுல சனி திசையோ அல்லது சூரிய திசையோ போகும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையே வரும்னு நம்ம சொல்றோம். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக சனி திசையாக இருந்தால், சுக்கிர திசையாக இருந்தால், செவ்வாய் திசையாக இருந்தால், இந்த மூன்று திசைகள் போகும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த விஷயமே தான் உங்க லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக கூட்டு பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துலையும் ப்ளஸ் ஆர் மைனஸ் கிரியேட் ஆகும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது கூட்டு தொழில். உங்களுடைய மனைவியோ உங்களுடைய கணவனோ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாரோ the same way தான் உங்களுடைய பிஸ்னஸும் அமையும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம். திருமணம்னு எடுத்தீங்கன்னா 7ஆம் இடம் என்பது, அதாவது நம்ம சிம்ம லக்னத்தை பொறுத்த ரெண்டு அணிகள் என்றைக்குமே பிரிப்போம். அதுல குருவினுடைய அணி, சனியினுடைய அணி ரெண்டு, சாரி சுக்கிரனுடைய அணி ரெண்டு அணி பிரிப்போம். இதுல வந்து குருவினுடைய அணி எல்லாமே உயிர் காரகமாக வேலை செய்யும். சுக்கிரனுடைய அணி எல்லாமே பொருள் காரகமாக வேலை செய்யும். உதாரணத்துக்கு இப்போ சிம்ம லக்னத்துக்கு சனி திசை போக ஒரு கணக்கு வச்சுட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது சனியுடைய தன்மை சுக்கிரன் வீட்லேயோ அல்லது நம்ம ஏற்கனவே சொன்ன சனி, புதன், சுக்கிரன், ராகு இதனுடைய தொடர்பு இந்த சனி இருந்துட்டாருன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. மாறாக ஏற்கனவே பல வீடியோக்களை சொன்ன மாதிரி அந்த உயிர் ராசிகள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த உயிர் கிரகங்கள் அதுல போய் உட்காந்துடக்கூடாது. இப்போ போய் சனி போய் குரு வீட்டில் உட்காந்தோன்னா திருமண வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கும், தொழில் பிசினஸ் இதுலெல்லாம் அடி வாங்கிருவீங்க. இதுக்கான விளக்கங்கள் எல்லாமே முன்னாடி வீடியோக்களை கொடுத்துருக்கோம், அதில் போய் பார்த்துக்கோங்க. இதில் குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி, சனிக்கு அபிஜித் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த ரெண்டு காலகட்டங்கள் மட்டும்தான் தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு விளங்கும். குறிப்பாக சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரனோ சனியோ வரணும் லைஃப்ல முன்னேறணும்னா, அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செவ்வாய்ங்கிறது உயிர்காரகத்தை சொல்லக்கூடிய ஒரு ராசியாக போகும். அப்போ இந்த உயிர்காரகங்கிறது என்ன பண்ணும்னா திருமண வாழ்க்கையில் நன்மையை பண்ணிட்டு தொழில் ரீதியாக ஒரு மைனஸை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். அப்போ செவ்வாய், குரு, கேது, சந்திரன், சூரியன் இந்த கிரகங்களுடைய திசைகள் நடக்கும்போது பொதுவாகவே சிம்ம ராசியாகட்டும் சிம்ம லக்னமாகட்டும் தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த வீடுகளில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ அல்லது இந்த சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ தொழில் ரீதியாக கவனமா இருக்கணும். அதுக்கு பதிலாக திருமணம் ஆயிடும். அதுதான் மேட்ரு. திருமணம், குழந்தைகள், அப்புறம் உங்களுடைய பந்துக்கள், இதுல எல்லாம் வந்து ஒரு ஒட்டுறவோடு இருப்பீங்க. பிரச்சனையே வந்தாலும், கலத்திரத்துக்குடன் பிரச்சனையே வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு பிரிவினை இல்லாத ஒரு அமைப்பாக இது மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விதிகளை நீங்கள் எடுக்கும் பொழுதுதான் அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் எப்போ தோக்கும் ஜெயிக்கும் நம்ம சொல்ல முடியும்.
இது வந்து ஏதாவது ஒன்று தான் நடக்குமா சார்? இப்போ திருமண வாழ்க்கை கரெக்டாக இருந்துச்சுன்னா தொழில் வந்து பாதிப்பு தான் அடையுமா? இப்போ தொழில் வந்து சரியா இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை வந்து
இல்லை, பொதுவாகவே நம்ம சொல்றது என்னன்னா திருமண வாழ்க்கை நன்றாக இருந்தால் தொழில் நல்லா தான் இருக்கும். இது என்னன்னா பாவங்கள் இயக்க முறைன்னு ஒன்று இருக்கு. அந்த பாவங்களுடன் சேர்ந்து பார்க்கணும். எல்லாருமே நான் வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கிற மனைவி கணவன் இல்லாமல் இருக்காங்களா? இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் பாவங்கள் எந்த பாவங்கள்? இப்போ 2, 6, 10 பாவங்களுடைய திசைகள் நடந்தாலோ, இல்லை 2, 6, 10 நின்று கிரகம் திசை நடத்தினாலோ, அல்லது திசை நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் 2, 6, 10 கூட சம்பந்தப்பட்டாலோ கணவன் மனைவி பிரியெல்லாம் மாட்டாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழிலுக்காக வெளியூரோ வெளிநாடோ யாரோ ஒருத்தர் போயிடுவாங்க. இல்லைன்னா கணவர் வந்து தொழிலுக்காக ஒரு வேலை விஷயமாக அடிக்கடி டிராவல் பண்ணிட்டே இருப்பார். ஏன்னா 2, 6, 10 என்பது பொருளீட்டக்கூடிய பாவம். அதுக்கு ஈக்குவலாக வந்து பாருங்க, ஏழாம் பாவத்துக்கு அது 4, 8, 12 வேலை செய்யும். இந்த 4, 8, 12 வந்தாலே டைவர்ஸ், பிரிவினைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. 2, 6, 10 பிரிவினை எல்லாம் சொல்லாது, ஆனால் பொருளீட்டக்கூடிய அமைப்பு. வீட்டுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாடுகளை கொடுக்குமே தவிர பிரிவினையை செய்யாது, அவ்வளவு சீக்கிரம் செய்யாது. இதுவே இந்த நட்சத்திரங்கள் திசை நடத்தக்கூடிய கிரகங்கள், உதாரணத்துக்கு சிம்மத்துக்கு வந்து சுக்கிர திசை போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், 3ஆம் அதிபதியாக வராரு. அவரே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து 10ஆம் அதிபதியாக வராரு. 3, 10 குறை வந்தால் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன்ங்கிற கிரகம் தொழிலையும் கொடுத்துரும். இங்க இந்த அமைப்புல வந்து ஒரு கல்யாணம், குழந்தைகள், இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுக்கும். ஆனா பாருங்க, இந்த சுக்கிரன் என்ன செய்யலாம், 1, 5, 9 இருக்கு. இந்த 1, 5, 9 இருக்கும்போது என்ன ஆகுன்னா வெளியூரோ வெளிநாடோ போயிடுவாங்க. லோக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. தொழில் அமைஞ்சிருச்சுன்னா வெளியூரோ வெளிநாடோ தான். கணவன் மனைவி பிரிவினை இப்படிதான் இருக்கும். அது சுப பிரிவினையாக இருக்கும்.
இதுவே 4, 8, 12 கூடிய கிரக திசைகளோ அல்லது 4, 8, 12 நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ அல்லது 4, 8, 12 இந்த கிரகம் திசை நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் இருந்தாலோ, உதாரணத்துக்கு சிம்மத்துக்கு சனி திசை நடக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டோம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். விருச்சிகத்துல தான் வந்து பாருங்க சனியோட நட்சத்திரங்கள் இருக்கும். அப்போ 4, 8, 12 தான் அதோடைய நட்சத்திரங்கள் இருக்கு. இங்க என்ன ஆகும்னா தொழிலெல்லாம் நடக்கும், தொழில் நல்லா தான் போகும், எல்லாமே பண்ணுவார், பக்காவாக தான் இருப்பார். ஆனால் 4, 8, 12 என்பது பிரிவினையை சொல்லக்கூடிய இடம். பாருங்க, நல்லா பாத்துங்க, ஆப்போசிட் பாவமான பெண்ணுடைய ஜாதகத்துல 4, 8, 12 2, 6, 10 வேலை செய்யும். இவரோட ஜாதகம் 4, 8, 12. இந்த 4, 8, 12 என்பது என்னன்னா முழுக்க முழுக்க பிரிவினையை மட்டுமே பேசக்கூடியது. இது சுப பிரிவினையாக இருக்கலாம் அல்லது அசுப பிரிவினையாக இருக்கலாம். இது என்ன மாதிரி பிரிவினை என்பது அவருடைய ஏழாம் பாவம் எந்த நிலையில இருக்கோ அதை பார்த்து கணிக்கணும். சில பேர் வந்து பாருங்க, அந்த சனி வந்து ராகு கூடயோ செவ்வாயுடனோ இணைந்திருந்தால் 2 திருமணத்தை செஞ்சிருவாங்க, ஒரு திருமணம் டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். கல்யாணம் ஆன உடனே இந்த பிரச்சனை வரும். ஏன்னா இது உங்களுடைய என்ன சொல்றது லௌகீக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்புல இது இல்லை. இந்த 3, 7, 11 மட்டும்தான் இரண்டையுமே மேனேஜ் பண்ணக்கூடிய இடம். இந்த 4, 8, 12 ஒன்றை கொடுத்து ஒன்று டோட்டலாக வாஷ் அவுட். ஏன்னா இதுக்கு பேரு விரய பாவங்கள்னு பேரு. அப்போ விரய பாவங்கள் ஏதாவது ஒரு விரயத்தை செய்துட்டு ஒரு லாபத்தை கொடுக்கும். அப்போ பொருளை கொடுக்கக்கூடிய இந்த கிரகம் என்ன பண்ணா உயிர் விரயத்தை செய்யாமல் விடாது. உயிர் விரயம் என்பது மரணம் மட்டும் கிடையாது, பிரிவினையும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால தான் நாங்கள் வந்தோம்னு சொல்லிடுவோம், 4, 8, 12 நடக்குது, கொஞ்ச நாள் பிரிஞ்சிருங்க, பிரச்சனை தானாக முடிவுக்கு வரும் நம்ம சொல்லுவோம். சில பேர் கேட்க மாட்டாங்க, பிரச்சனை பெருசாகி லாக் ஆகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பாவ அமைப்புகளோட பார்க்கும்பொழுது தான் இவங்க திருமணத்தில் ஜெயிப்பாங்களா தொழிலில் ஜெயிப்பாங்களான்னு சொல்லணும். அப்போது நம்ம கவனமாக கவனிக்க வேண்டிய பாவம் என்னன்னா, ஒன்று இழந்து ஒன்றை பெறக்கூடிய பாவம் அப்படிங்கிறது 4, 8, 12. இந்த அமைப்பில் இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. மற்றபடி மற்ற பாவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. அது பிரச்சனையை கொடுத்தாலும் உங்களை சால்வேஷன், அதாவது உங்களுக்கான தீர்வையும் கொடுக்கக்கூடிய பாவமாக அது கன்வெர்ட் ஆயிடும்.
ஓகே சார், இப்போ வந்து இவங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி இதெல்லாம் வந்து சொன்னீங்க இல்லையா? ஸோ இதனால ஒரு கவர்மெண்ட் ஃபீல்டில், அதாவது வந்து அரசியல் வாழ்க்கை இதெல்லாம் வந்து அமையுமா இவங்களுக்கு?
கண்டிப்பா. அதாவது இவங்களுக்கு வந்து சிம்ம லக்னத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அரசியல் பாவம் அப்படின்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியலுக்கான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் தான் அரசியல் பாவம், அரசியல் இது. அரசியலுக்கான கிரகம் சூரியன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், குரு இருக்கார், 9 கிரகங்களுமே சம்பந்தப்படும். அது ஒவ்வொரு நிலைகளை சொல்லும். இந்த சூரியன் செவ்வாய் குருவெல்லாம் நேரடியாக அரசாங்கத்துடன் தொடர்பு பெறக்கூடியவங்க, அரசாங்க அதிகாரியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடியவங்க. இதுல 5ஆம் இடம் என்பது அரசியல் சார்ந்த விஷயங்கள். அதுல பாருங்க 5ஆம் இடமே குருவுடைய வீடாக வரும். அப்ப குருங்கிறப்ப நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், கண்டிப்பா ஒரு அரசியல் சார்ந்த தொடர்புகள் வரும். இதுல ஜெயிப்பாரா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நம்ம எங்க பார்க்கணும்னா, 5 அரசியல் அப்படின்னா 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். 3, 7, 11 வெற்றி ஸ்தானம் தான், சரிங்களா? அதுல 11ஆம் இடம் அப்படிங்கிறது கன்ஃபார்மா ஜெயிக்கக்கூடிய இடம். அப்போ 5க்கு நேர் எதிர்பாவம். 5ஆம் இடம் வேலை செஞ்சா தோத்து போயிடுவாங்க. எப்பவுமே 5ஆம் இடத்துல அறிவு மட்டும்தான் இருக்கும். வெற்றி தோல்விகள் என்பதை விட தோல்விகள் 70% இருக்கக்கூடிய இடம் தான் 5ஆம் இடம். நியமன பதவிகளுக்கு அருமையான இடம்னா 5ஆம் இடம். அதாவது ஒரு கவர்னர் போஸ்ட், ஒரு பிரசிடென்ட் போஸ்ட், தேர்தல் எல்லாம் நிற்க மாட்டாங்க, கவர்மெண்ட்டாக பார்த்து கொடுக்கும், இப்போ நீ இந்த துறை எடுத்துக்கோ அப்படின்ட்டு.
அந்த மாதிரி வரக்கூடியவங்க தான் 5ஆம் இடம். தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிக்கணும்னா 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு அரசியல் தொடர்பு வருமானு பார்த்தீங்கன்னா 5 கூடிய குருவினுடைய நட்சத்திரம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல நட்சத்திரமா இருக்கும். அப்போ அந்த 11ங்கிறது என்ன கேட்டால் 3 7 11ங்கிறது என்ன தெரியுமா? நம்ம அனுபவிக்கக்கூடிய இடம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. கம்ஃபர்டபுளான ஒரு விஷயத்தை கொடுத்துரும். 3 7 11 தான் அனுபவிக்க பிறந்தவன். சரிங்களா? மீதி எல்லாம் இருந்தும் செலவு பண்ண முடியாத மனநிலை அல்லது கஞ்சனா இருப்பாங்க மற்ற பாவங்கள் இயங்கும் பொழுது. இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்கன்னா இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையோட உட்காந்துருப்பீங்க. ஆனால் 3 7 11 சம்பாதிக்கவும் செய்வாங்க, லைஃபையும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ என்ஜாய்மெண்ட் என்பது 3 7 11 தான். அப்போது அந்த நீங்கள் இப்போ சொல்கிற அந்த அரசியல் சார்ந்த விஷயங்களை நீங்கள் என்ஜாய் பண்ணணும், நீங்கள் ஜெயிக்கணும், அதில் ஒரு நல்ல பேர் வாங்கணும், ஏதோ ஒரு இடத்துல நல்லா உச்சத்தில் போய் உட்காரணும்னா 11ஆம் இடம். 11ஆம் இடம் அனைத்து விதமான வெற்றிகள்னு சொல்லிட்டு நம்ம வேத ஜோதிடத்தில் சொல்லப்படுது. அப்போ 5 கூடிய குருவினுடைய நட்சத்திரங்கள் பாருங்க, 11ஆம் இடமான மிதுனத்துல 3 பங்கு இருக்கும். அதாவது 4 பாதத்துல 3 பங்கு அங்கதான் இருக்கு, 3 பாதங்கள் அங்கதான் இருக்கு. கண்டிப்பாக அரசியலில் ஒரு நிலையான, அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, தொடர்ந்து ஒரு 25 வருஷம் 30 வருஷம் அரசியல் ஈடுபாட்டோட ஜெயிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய காலகட்டம். இவருக்கு புதன் திசையோ சனி திசையோ சுக்கிர திசையோ சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு போகும் பொழுது அரசியல் வெற்றி ஒன்று எழுதியே கொடுத்துடலாம். அதுக்கு பதிலாக குரு கேது சந்திரன் செவ்வாய் சூரியன் இது போனால் அரசியல் ஈடுபாடு வரும், ஆனா ஜெயிக்க முடியாது. இதுல பாருங்க, இவருக்கு வெற்றியை தரக்கூடிய சுக்கிரன் சொன்னோம் இல்லையா, சுக்கிரனுடைய நட்சத்திரம் 5ஆம் இடத்துல இருக்கும். சுக்கிரன் சனி ராகு புதன் இது தொடர்பு இல்லாமல் இவர் வெற்றி காணவே முடியாது. அப்பேற்பட்ட வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் குருவினுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அரசியல் ஈடுபாடு வரும், ஜெயிப்பாங்க. புதன் திசை சனி திசை சுக்கிர திசை ராகு திசை எது போனாலும் இவங்க கண்டிப்பாக பதவியில போய் உட்கார்ந்துருவாங்க. இவங்க தோப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஜாதகத்துல இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு கொண்டு நிறைய சிம்மராசி சிம்ம லக்னங்களுக்கு நம்ம வந்து அரசியல் நிற்கிறதுக்கு டைமே குறிச்சு கொடுத்துருக்கோம். இந்த தேர்தலில் வர்ற இதில் இப்போ ரீசெண்டாக ஒரு 3 பேர் புதுசாக வாக்காளர் வர போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம குறிச்சு கொடுத்துட்டு வந்தோம், கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்கன்னு கொடுத்துருக்கோம். ஸோ பக்காவாக இருக்கக்கூடிய அமைப்பு இதுதான். ஸோ சிம்மராசி Simha Lagna தைரியமாக அரசியலில் ஈடுபடலாம். சில பேருக்கு அரசியல் ஈடுபாடு வராது. கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இதே திசா புத்திகளை நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, ஈஸியாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிங்கன்னா பாஸ் ஆகிடலாம்.
இப்போ வந்து வேலை விஷயம் சொன்னீங்க இல்லைங்களா, இதுவே தொழில் செய்யணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான ஃபீல்டு அவங்களுக்கு அமையும் சார்?
சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி யாருன்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அது சுக்கிரனுடைய காம்பினேஷன் தான். இந்த தொழில்களை சார்ந்த விஷயத்துல விட அந்த தொழில்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எங்கே போய் உட்கார்ந்துருக்கு அதை வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். பொதுவாக 3 10 சுக்கிரனுடைய மெயின் ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்தினுடைய தொழில்களை தான் எடுப்பார். அப்போ சுக்கிரனே பொருள் தரக்கூடிய கிரகமாக கன்வெர்ட் ஆனதுனால இந்த சுக்கிரனுடைய தொழில்கள் தான் அமையும். சில பேர் பாருங்க ஐஸ்கிரீம் பார் வைப்பாங்க, சம்மந்தமே இல்லாம ஐஸ்கிரீம் பார் இருக்கும். சுக்கிரனும் சனியும் சேர்ந்தால் ஐஸ்கிரீம்னு ஒரு இருக்கு.
அது வந்து அசசரிஸ், அதாவது இந்த 2, 6, 10 கூட தொடர்பு கொள்ளும் பொழுது உணவு ஐட்டங்களாக அது கன்வெர்ட் ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் பார்லர் வைக்கிறவங்க இவங்க தான். சில பேர் பாருங்க, ஐஸ் கட்டிகளை வாங்கி விற்கக்கூடிய ஆளுகளா இருப்பாங்க. இதெல்லாம் கிட்ட வந்த ஜாதகங்கள்.
Ice cubes.
Ice cubes, இப்போ வந்து பெரிய பெரிய இந்த மீனெல்லாம் அனுப்புறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் ஐஸ் விற்கிறாங்க, அது ஒரு தொழிலாக பண்றாங்க.
Oh okay okay.
சரிங்களா? இந்த சுக்கிரன் என்னவா இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இதே 3, 7, 11 தொடர்பு இருக்காருன்னு வச்சுக்கோங்க சுக்கிரன். அப்போ என்ன பண்ணுவாருன்னா கிராஃப்ட் ஒர்க்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக டிசைனிங் தொழில், அதாவது கம்ப்யூட்டர் டிசைனிங்ல போய் உட்கார்றது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 3, 7, 11 தான் ஒப்பனை கலைஞர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த சுக்கிரன் போய் 3, 7, 11 இப்போ புதன் வீட்டில் உட்காரான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பா வைப்பாங்க.
Oh okay.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்துட்டா அந்த அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்வாங்க. நீங்க தொழில் வந்து இதுக்குள்ளதான் இருக்கு. அந்த சுக்கிரனுடைய இது வந்து அழகு தான் மெயினா. அதே போல வந்து ரொம்ப வந்து நம்ம என்ன சொல்லணும்னா இந்த ஜூசி ஐட்டம்ஸ், அதுக்கு சாப்பிட்றதுல ஜூசி ஐட்டம்ஸ் நீங்க எதை செலக்ட் பண்றீங்கன்னு பார்த்துக்கணும். சில பேருக்கு பாருங்க, சுக்கிரனும் புதனும் மூன்றாம் இடத்து தொடர்போடு உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா மீடியாக்குள்ள போயிடுவாங்க. சரிங்களா? அப்போ அது பாவத்தில் இருக்கிறத வச்சு நீங்க தொழிலை கணிக்க முடியும். தொழில் மட்டும் நீங்க இது மாதிரி தான் எடுக்கணும். ஆனா நம்ம சொல்றது என்னன்னா 10ஆம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 3, 7, 11 தான் நட்சத்திரங்களாகவே இருக்காரு. நீங்க ஒப்பனை கலைஞர்களாக போகலாம், டிசைனிங் செக்ஷன்ல போகலாம். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவு 2, 6, 10 கனெக்ட் ஆனா மட்டும் உணவு ஸ்தானங்களை இந்த ஐஸ்கிரீம், ஜூஸ் ஐட்டம் இதெல்லாம் வைக்கிறவங்க எல்லாம் ஐஸ் கியூப்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகலாம். இதை தாண்டி சுக்கிரன் வந்து பாருங்க 3, 7, 11 வந்து இந்த அக்வேரியம், ஃபிஷ் அக்வேரியம், அந்த மீன்கள் வாங்கி விற்கிறாங்க இல்லையா, அந்த கலர் கலர் மீன்கள்லாம் அதை வாங்கி வித்துட்டு இருக்காரு ஒருத்தர்.
ஆமா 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 ஆமா.
அப்போ அதுவும் அது வேலை செய்யும். இந்த 3, 7, 11 தான் அழகுபடுத்தக்கூடிய இடங்கள் எல்லாமே. அப்போ நீங்க அதுல என்ன எடுக்கிறீங்கிறது உங்களுடைய அந்த பாவங்கள் 4 பாதத்துல எந்த பாதத்துல இருக்கு, நீர் சம்பந்தப்பட்ட எப்படி, நிலம் சம்பந்தப்பட்ட எப்படின்னு ஒரு கான்செப்ட் பிரியும். அதை வச்சு நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
அவங்களோட குணாதிசயம் இதெல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து அவங்களோட லைஃப்ல ஒரு நல்ல பீரியட், மோசமான பீரியட் அப்படின்னலாம் இருக்கும் இல்லைங்களா, தசாபுத்தி காலகட்டத்தில், அதை வந்து நீங்க எப்படி சொல்றீங்க?
எப்பவுமே இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஜாதகத்தில் நம்ம என்ன நல்ல பலன்கள் இருந்தாலும் ஒரு இடத்துல கண்டிப்பாக கீழே வராமல் மேலே போக முடியாது, மேலே வராமல் கீழேயும் போக முடியாது. ஒரு கிரகம் உங்களுக்கு கெடுக்கிறதுக்கு இருந்ததுன்னா ஒரு கிரகம் கொடுக்குற கண்டிப்பாக உங்க ஜாதகத்தில் இருக்கும். அது எந்த காலகட்டத்தில் வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சொல்றது என்னன்னா, இவங்களுக்கு குருவினுடைய அணி குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரக திசைகள் இல்லாமல் இவர்கள் கெட மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் லாஸ் ஆக மாட்டாங்க. அதே போல வெற்றி பெறணும்னா சுக்கிரனுடைய அணியான சுக்கிரன், சனி, புதன், ராகு இந்த திசைகள் இல்லாமல் இவங்க ஜெயிக்கவும் முடியாது. ஸோ கிரகங்கள் என்ன இருக்குன்னு பார்த்துக்கணும். நீங்க கிரகங்கள்னா உடனே சந்திரன் நல்லா இருந்ததுன்னு சொல்லக்கூடாது. சந்திரன் வந்து புதன் சாரத்திலேயோ சனி சாரத்திலேயோ இருந்தாலும் அதோடைய வேலையை தான் செய்வார். வேத ஜோதிடத்துல நட்சத்திரங்கள் வந்து சந்திரனுக்கு நட்சத்திரங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனுடைய அடிப்படையில் சில விஷயங்களை பார்க்கணும். அணி மாறி உட்காரக்கூடாது. நம்ம நிறைய போன வீடியோக்களை சொல்லியிருக்கோம், பார்த்துக்குங்க. இதுல என்ன கான்செப்ட்னா, ரொம்ப நல்லா ஜெயிக்கணும் அப்படின்னா லைஃப்ல ஜெயிக்கணும் சார், சிம்மராசி Simha Lagna அப்படின்னா சனி திசையோ புதன் திசையோ ராகு திசையோ அல்லது சுக்கிர திசையோ வராமல் ஜெயிக்கவே முடியாது. அதுல குறிப்பாக சொல்ல போனால் இந்த சுக்கிரனுடைய விஷயங்கள் சனியுடைய விஷயங்கள் தொழில் ரீதியாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுத்துரும்.
புதன் என்பது ஆப்ஷனலா இருக்கும். சில இடத்துல புதன் வந்து 11 குடையவராக வர்றதுனால லாபம் இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனால் புதனுடைய நட்சத்திரம் 4, 8, 12 தான். அதாவது ஒரு விஷயத்தை பிரிந்து ஒரு விஷயத்தை இழந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் புதனுக்கு உண்டு. 11ஆம் இடம் வேலை செஞ்சாலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை கொடுத்து தான் இன்னொரு திருமணத்தை செஞ்சு வச்சிரும். அப்போ திருமண வாழ்க்கையில மட்டும் அது கவனமா இருக்கணும். இதே சனியும் சுக்கிரனும் அவ்வளவு சீக்கிரம் திருமணத்துல பிரச்சனை செய்யறதில்ல நான் பார்த்த வரைக்கும். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இது மாறும். தோக்கிறது அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 11க்கு நேர் எதிர்பாவமான குரு திசை போனாலும் சனிக்கு நேர் எதிர்பாவமான சூரியன் அல்லது சந்திரன் போனாலும் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மைனஸை சந்திக்காமல் விடவே விடாது. இதுல குறிப்பா நீங்க கவனமா இருக்க வேண்டியது 1, 5, 9 கூடிய திசைகள் தான். அதுல மிக முக்கியமான பங்கு குரு திசைக்கு உண்டு. குரு திசை போகுது அப்படின்னா நீங்க வந்து என்ன எதிர்பார்ப்பு வச்சிருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கண்டிப்பா குரு திசையில ஒரு மைனஸை சந்திக்காமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போகவே முடியாது. இதுல செவ்வாய் திசை வந்தாலும் மைனஸ் தான். சூரிய திசையில லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, அவ்வளவுதான் மேட்ரு. இதுல குருவும் செவ்வாயும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே சார், இவங்களுக்கு உண்டான வழிபாடுகள் பற்றி பார்க்கலாம். ஏன்னா வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த டவுன் ஆகிற காலகட்டத்தில் வந்து ஒரு வழிபாடுகள் இருந்தால் அந்த டைம் பீரியடை வந்து அவங்க சுலபமாக வந்து கடந்து போக முடியும் இல்லையா? ஸோ அதை
பொதுவாகவே வந்து டவுன் பீரியட்ல வந்து நம்ம சொல்றதை கேட்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் மைனஸ் ஆகிட்டு இருக்குன்னா ஏன் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒரு ஜோதிடரை பார்த்துக்குங்க. நான் ஏன் குரு திசையில மைனஸ் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு என்பவர் 5 குடையவர், சரிங்களா? 5 குடையவர், அது போக 8ஆம் இடத்துக்குடையவர். அப்ப 5, 8 அப்படிங்கிறது 5ஆம் இடம் என்பது உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இடம் தான், உழைச்சி சாப்பிடக்கூடிய இடம் கிடையாது. அப்போ நீங்க உழைக்காத ஒரு பணம் வேணா வரலாம், உங்களுடைய பூர்வீகத்திலேருந்து ஒரு சொத்துக்கள் வரலாம். ஒரு 60 வயசு ஆயிடுச்சு, குரு திசை போதுன்னா உங்க பசங்க சம்பாதிச்சு குடிச்சு நீங்க மேலே வரலாமே தவிர நீங்க ஓன் உழைப்பை போடக்கூடிய இடம் இல்லை. அது வந்து லாஸ் அப்படிங்கிற இடத்த சொல்லக்கூடிய இடம். 2, 6, 10 அந்த அமைப்புக்கு 1, 5, 9 என்பது லாஸை சொல்லக்கூடிய பாவம். அப்ப அந்த அதிபதி திசை நடத்தும் போது தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு மைனஸை சந்திப்பீங்க. அதுதான் மேட்ரு. அதுல கவனமாக இருக்கணும் தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். எவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஆட்களாக இருந்தாலும் அந்த இடத்துல புகழ் மங்கும் தான் சொல்றோம். இருக்கிற புகழ் மைனஸ் ஆகாது. ஆனா புதுசா ஏதாவது ஒரு புகழ் தேடுறீங்க, பொருள் ஈட்டணும்னு நினைச்சாலும் ஒரு மைனஸை சந்திப்பீங்க. அதுதான் பெரிய விஷயம். பல பல கோடீஸ்வரங்களை பாருங்களேன், 100 கோடி 200 கோடி எல்லாம் வச்சிருந்தால் கூட இந்த திசைகள் போகும்போது அதுக்கு மேலே சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு லாஸ் தான் சொல்லுவாங்களே தவிர பெரிய பேர் புகழ்லாம் கிடைக்காது. ஸோ இது கவனமா இருங்க. இவங்களுக்கு வழிபாடு, நான் வந்து ரொம்ப பிரச்சனை ஜெயிக்கணும்னா தொழில் ரீதியாக ஜெயிக்கணும்னா 10ஆம் பாவம் சொல்லக்கூடிய இடம் வந்து ஸ்ரீரங்கம் தான். இவங்களுக்கு ஸ்ரீரங்க வழிபாடு ரெகுலராக பண்ணுனீங்கன்னா, கஷ்டமான காலத்துல ஸ்ரீரங்க வழிபாடு நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை அபிஜித் காலத்தில் நீங்க போனீங்கன்னா, அதாவது வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ உங்க சிம்மத்துக்குனுடைய அபிஜித் அந்த கிழமையில இல்லைன்னா அந்த ஓரையில இல்லைன்னா அந்த நட்சத்திரத்துல அந்த மாதிரி ஒரு அமைப்புல நீங்க போய் ஸ்ரீரங்கத்துல விஸ்வரூப தரிசனம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக மாறுதல் உண்டு. உங்க லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். அதுக்கு பதிலாக சார் எனக்கு வந்து தொழில் பிரச்சனை இல்லை, காசு பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தான் இருக்குது, நான் ரொம்ப சங்கடத்தில் இருக்கேன், என் லைஃப் மாறணும்னு நினச்சிங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 7 நல்லாயிருக்கும், 1 4 தான் மைனஸு. அப்போ என்ன பண்ணணும்னா சுவாமிமலை முருகன் தரிசனம் நீங்கள் பண்ணணும். அது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய இடம். எதில் நம்ம அறிவு இல்லாமல் இருக்குமோ அந்த அறிவை கொடுத்து அனுப்புவார். எதில் கஷ்டப்படுறோமோ அதை கொடுக்கக்கூடிய இடம் தான் சுவாமிமலை. அப்போ உயிர் காரகங்களை தொட்டு எங்கள் குடும்ப ரீதியாக குழந்தைகளுக்கு நான் என் அம்மா அப்பா அப்படின்னு ஒரு பிரச்சனையோடு நீங்கள் போகிறீங்கன்னா சுவாமிமலை முருகன் தரிசனம் நம்பர் 1 இடத்துல இந்த ஜாதகத்துக்கு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான சைன் பண்ணியிருக்கு. நானே நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கேன், நிறைய பேர் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ரொம்ப சிறப்பாக வந்து சிம்மம் லக்னத்தை பற்றி டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த லக்னத்தை பற்றி பார்க்கலாம் சார். ஸோ அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.